Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அப்பூதி அடிகளார் நாயனார். இந்த நாயனார் சோழவள நாட்டிலே திங்களூர் என்ற திருத்தலத்திலே அந்தணர் மரபிலே தோன்றிய ஒரு அற்புதமான நாயனார். இந்த நாயனார் ரொம்ப வித்தியாசமாக சிவபெருமானை வணங்கி அவரையும் விட அதற்கும் மேலாக அடியார்களை போற்றிய ஒரு நாயனார். நம்ம அடியார்களை வணங்கினாலேயே சிவபெருமானை வணங்குவது போல அடியார்களினுடைய பெருமையே சிவபெருமானுடைய பெருமை போல நினைத்து அதிலும் மிக முக்கியமான ஒரு அடியாராகிய திருநாவுக்கரச நாயனாரை ஒரு சணம் கூட தாமதிக்காமல் ஒவ்வொரு கணமும் அவரையே நினைத்து அவரையே வழிபட்டு வாழ்ந்த ஒரு நாயனார். இந்த நாயனார் திங்களூரிலே பிறந்து திங்களூரிலே வளர்ந்து அங்கேயே திருமணம் செய்து கொண்டு இரண்டு மகன்களை பெறுகிறார். இந்த மகன்களுக்கு என்ன பெயர் வைக்கிறார்னா மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு. தன்னுடைய மனைவியை என்னன்னு அழைக்கிறார்னா அம்மா திருநாவுக்கரசுன்னு அழைக்கிறார். இதை விட உயிருள்ள பொருள்களை தாண்டி உயிரற்ற பொருள்களுக்கு கூட திருநாவுக்கரசர் பெயரை வைக்கிறார். தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தராசு, துலாக்கோல் உள்ளிட்ட அத்தனை பொருள்களுக்கும் திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு என்று அவருடைய பெயரையே சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு பண்பை பெறுகிறார். இதற்கு என்ன காரணம்னா திருநாவுக்கரசருடைய அற்புத செயல்கள். திருநாவுக்கரசர் 81 வயது வரை வாழ்ந்து இறைவனடி சேர்ந்த ஒரு அற்புத நாயன்மார். தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா ஊருக்கும் சென்று உளவார பணி செய்தவர். அது மட்டுமல்ல, சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறி சமணர்களால் எத்தனையோ கொடுமைகள் இழைக்கப்பட்டு அத்தனை கொடுமைகளையும் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்கிற பதிகத்தை எல்லாம் பாடி இவர் வந்து ஆட்கொள்ளப்பட்ட இந்த கதைகளை எல்லாம் இவர் வந்து கேட்கிறார். அதை கேட்டு இந்த நாவுக்கரசர் மீது அதீத அன்பு செலுத்தி அதீத மரியாதை செலுத்துகிறார். இப்படியே வந்து வாழ்ந்து வருகிறார். தன்னுடைய ஊர்ல ஒரு தண்ணீர் பந்தல் அமைக்கிறார், உணவு விடுதி அமைக்கிறார். இது எல்லாத்திற்கும் திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு உணவு கூடம் இப்படி எல்லாம் சொல்லி அழைக்கிறார். அந்த திங்களூருக்கு திருநாவுக்கரசர் எழுந்தருள்கிறார் ஒரு சமயம். அப்படி வருகின்ற போது திருநாவுக்கரசர் இந்த தண்ணீர் பந்தல் அவருடைய கண்ணு படுகிறது. அந்த தண்ணீர் பந்தலை பார்த்து கேட்கிறார், யார் வந்து திருநாவுக்கரசு தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசு உணவு கூடம்னு வச்சிருக்கிறாருன்னு கேட்கிற போது அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, அப்பூதி அடிகள்னு சொல்லக்கூடிய ஒரு நாயனா, ஒரு அடியார் தான் இதையெல்லாம் செய்து வருகிறார். அவர் மிகுந்த பக்தி கொண்டவர், சிவபெருமானை விடவும் திருநாவுக்கரசர் மீது அதீத பக்தி கொண்டவர்னு சொன்ன உடனே அப்படிப்பட்டவரை பார்த்தே ஆக வேண்டும்னு சொல்லி அவரை பார்க்க இந்த நாவுக்கரசர் அவருடைய மனைக்கு எழுந்தருள்கிறார். அப்படி மனைக்கு எழுந்தருள்கிற போது அவருடைய அப்பூதி அடிகளாரினுடைய மனைவி அவரை வரவேற்று, திருநாவுக்கரசர்னு தெரியாது, அவரை வரவேற்று உள்ளே அழைத்து சென்று அவரை பற்றி எல்லாம் பேசுகிறார். அப்போ நாவுக்கரசர் வந்து கேட்கிறார், திருநாவுக்கரசர் மீது என்ன இவ்வளவு பக்தி அப்படின்னு கேட்கிற போது இவங்க அப்பூதி அடிகளார் அவருடைய இதையெல்லாம் சொல்லுகிற போது நான் தான் அந்த திருநாவுக்கரசன் வந்து சொன்ன உடனேயே அப்பூதி அடிகளாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி தாங்கள பாருங்க. இறைவனையே நேரில் பார்த்ததை விடவும் இவர் மகிழ்ச்சி அடைந்தார்னு சேக்கிழார் வந்து சொல்றார் இந்த இடத்துல. அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைந்த பிறகு எங்களுடைய இல்லத்தில் இருந்து உணவு உண்டு இங்கேயே தங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும்னு சொல்லி அன்பின் மிகுதியால மனைவியும் கணவனும் வேண்டி விரும்புகிறார். அதற்கு ஏற்றவாறு நாவுக்கரசரும் இசைகிறார். உடனடியாக எல்லா விதமான உணவுகளும் தயார் நிலையில் ஆகிறது. அறுசுவை உணவு, அதற்கு மேலாக உணவு வந்து தயாராகிறது. திருநாவுக்கரசர் வீட்டிலிருந்து விடைபெற்று திங்களூரிலே எழுந்திருக்கக்கூடிய எம்பெருமானை வழிபடுவதற்காக அங்கே போகிறார். போயிட்டு வரதுக்குள்ள இங்க எல்லா உணவும் தயாராயிடுச்சு. உணவு பரிமாறுவதற்கு இலை தேவைப்படுது. அப்போ உடனே இந்த அப்பூதி அடிகளாரினுடைய மனைவியார் வந்து தன்னுடைய பையன் மூத்த திருநாவுக்கரசை அழைத்து நம்முடைய தோட்டத்தில் வாழை இலையை பறித்து வரும்படி நல்ல இளமையான வாழை இலை வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பையன் அரிவாளை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு போறான். தோட்டத்திற்கு போய் வாழை இலையை அறுக்கிறான் பாருங்க. அறுக்கிற போது ஒரு நாகம் அந்த வாழை மரத்திலிருந்து அந்த பையனுடைய கையில் தீண்டியது. மழலம் குருத்தை ஈரும் பொழுதினில் அம் கையில் தீண்டி நன்றே அப்படின்னு வந்து எழுதுறாரு. அங்கையில் அப்படின்னா முழங்கைன்னு நம்ம சொல்றோம். அந்த இடத்துல தீண்டன உடனே இந்த பையனுக்கு மயக்கம், உயிர் போற நிலை. ஆனாலும் கூட அந்த இலையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு, நான் வந்து இறக்க போற இந்த விஷயத்தை வந்து யாரிடமும் சொல்ல வேண்டாம், எப்படியாவது திருநாவுக்கரசு நம்முடைய இல்லத்தில் உணவு உண்டாக வேண்டும்னு சொல்லிட்டு அந்த இலையை கொடுத்து அந்த பையன் விழுந்து இறந்த. இப்படி பாருங்க, இறந்த உடனேயே ஒரு புறம் இத்தனை காலமாக எந்த கடவுளை பார்க்க வேண்டும் நினைத்தார்களோ அந்த கடவுள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. மற்றொரு புறம் தன்னுடைய மகன் பாம்பு கடித்து இறந்து விட்டார். உடனே பையனை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய வீட்டிற்கு வெளிப்புறத்தில் வைத்துட்டு திருநாவுக்கரசர் வந்துட்டாரு. வந்த உடனே அவருக்கு இலையெல்லாம் போட்டு உணவெல்லாம் பரிமாறப்படுது. பரிமாறின உடனே திருநீர் இடுவதற்காக உன்னுடைய மகனை அழைத்து வா அப்படின்னு நாவுக்கரசர் கேட்கிறாரு. அப்போ மகன் வந்து இல்ல, மீண்டும் மீண்டும் கேட்கிற போது அவன் இப்போது இங்கு உதவான் அப்படின்றாரு அப்பூதி அடிகளார். அப்போ உடனே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாரு. என்ன நடந்து எல்லா விஷயமும் வந்து நாவுக்கரசருக்கு தெரியப்படுத்துது. உடனே அந்த இப்படி ஒரு காரியம் செய்ய துணிந்தீர்களே, நான் அடியாரா இருந்தாலும் என் மீது இத்தனை அன்பா, இந்த அன்பின் காரணமாக இறந்த ஒரு பையனையே வந்து தன்னுடைய மகனை மறைத்து எனக்கு வந்து உணவு கொடுக்கணும்னு நினைச்சீங்களே, இது மாபெரும் தவறு அப்படின்னு சொல்லி என்னால் இறந்த குழந்தை என்னாலே உயிர் பல செய்யும்னு சொல்லி அந்த மூத்த திருநாவுக்கரசரை எடுத்துக்கொண்டு திருநாவுக்கரசர் கோயிலுக்கு போறாரு. எல்லாரும் திருநாவுக்கரசரும் மூத்த திருநாவுக்கரசரை கையில் ஏந்தி கொண்டு அப்பூதி அடிகளாரும் அவருடைய மனைவியும் கோயிலுக்கு போய் ஒன்றுகளாம் என தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு 10 பாடல்களை கொண்ட பதிகத்தை பாடி முடிக்கிற போது எந்த நாகப்பாம்பு தீண்டியதோ அதே பாம்பு மீண்டும் வந்து அந்த பையனினுடைய கையில் இருந்த அந்த விஷத்தை வந்து எடுத்துவிட்டு அவனை மீண்டும் உயிர் பெறச் செய்கிறது. இப்படி ஒரு அற்புத நிகழ்வு நடந்த பிறகு அந்த ஊரில் உள்ள எல்லோரும் நாவுக்கரசரை வழிபட்டு அனைவருமாக ஒன்று கூடி திங்களூரில் எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமானையும் வழிபட்டு இவர் வந்து தன்னுடைய வாழ்நாளுடைய இறுதி காலம் வரை இதே போல தொண்டு செய்து கடைசியாக அப்பூதி அடிகளார் இறைவனடி சேர்கிற போது 63 நாயன்மார்கள் வரிசையிலே இவருக்கும் ஒரு இடம் கிடைக்கிறது. நன்றி.